ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். என் சுவாச காற்றே. தம்பிகளே, தங்கைகளே, இங்கே பாருங்கள். நாம் அருமை காற்றை பற்றி பாடல் ஒன்று கேளுங்க. நீங்க கேட்ட பாட்டை காற்றிலேயே விட்டு விடாதீங்க. நாட்டு மக்கள் மனங்களிலே நிலைக்கச் செய்யுங்க. காற்று என்பதுதான் என்ன? காற்று என்பதோர் கவலை. காற்றுக்கு வீடு ஒன்று உண்டா? உண்டு, அதற்கொரு வீடு. வளிமண்டலம் என்பது அதன் பேரு. காற்றுதானே என்றெண்ணி ஊதிவிட முடியாது. ஆற்றல் நிரம்ப கூடியது காற்று. காற்றது இல்லாமல் காலமேனும் வாழ்தல் முடியாது. பசுஞ்சோலை பக்க நீ போகும்போது பரவசம் மூட்டியே தவழ்வதுதான் என்ன? கசியும் வியர்வை எல்லாம் காணாமல் போகும். குளிர்ந்த காற்று செய்யும் மாயம் அதுவன்றோ? மெல்ல தவழ்ந்து வரும் தென்றல் அது மழை வந்து மகிழச் செய்யுமன்றோ? அமைதியான தென்றலுக்கு ஏனிந்த ஆவேசம்? அதிரடியாய் வீசி எழும் புயலாய் ஆனதேனோ? சுமை மிகுந்த பொருட்களை கூட சுருட்டி வீசுமாமே. சூறாவளிக் காற்று பெருங்கூரை பறவைக்குமாமே. ஆடிக்காற்று அடிக்கையிலே அம்மி பறக்குமாமே. அமைதி காற்றை ஆவேசமாய் ஆக்கியது யாரோ? அதற்கு மேலும் காற்று உண்டா? அதன் பெயரு புயலாம். அதனாலே மரங்களை வீடு சாய்ந்து விழுந்திடுமே. நாகஸ்வரத்திலிருந்து, புல்லாங்குழலிலிருந்து அழகாய் வரும் காற்று ஒன்று மயங்காதோர் யாரும் இல்லை. அதன் இனிமையாலே படபடக்கும் சத்தத்தோடு பறக்கும் பறவைகள் பாரு. காற்றில் அதன் வாழ்க்கையை நிறைந்து பாரு. குழந்தைகளை மகிழ்விக்கும் வண்ண வண்ண பட்டங்கள். காற்று மட்டும் இல்லை என்றால் உயர உயர பறக்குமாமே. நன்றி.